நான் இந்த வீடியோவில் வந்து சபரிமலைக்கு என்னோடய ஃப்ரெண்டோட தம்பி வந்து போயிருந்தாங்க, மாலை போட்டிருந்தாங்க. அப்போ சபரிமலைக்கு போகிறதுக்கு அந்த கெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நேற்றுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீடியோ தான் எடுத்தேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பாருங்கள். நான் வந்து கிறிஸ்டின் தான், பட் நான் வந்து ஹிந்து ஃப்ரெண்ட்ஸும் உண்டு, முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸும் உண்டு. ஆனால் இந்த ஃபங்க்ஷன் இதுவரையும் பார்த்ததில்ல. ஆனால் சொல்லுவாங்க மாலை போட்டிருக்கோம் கெட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே எனக்கு அந்த ப்ராசஸ் எதுவுமே தெரியாது. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் நான் போயிருந்தேன். இந்த ப்ராசஸ் பார்க்க சூப்பராக இருந்தது. வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ஃபுல்லாக லென்த்தாக பாருங்கள். நிறைய ஹிந்துஸ் இருப்பீங்க, கிறிஸ்டின்ஸ் இருப்பீங்க. நமக்கு மதமெல்லாம் அப்படி இல்லை, எல்லாருமே நமக்கு ஒன்று தான். நான் போயிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த ப்ராசஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. உங்களுக்கு இதில் எதாவது தெரியலன்னா கேளுங்க. எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்து நான் எல்லாமே என் ஃப்ரெண்டோட அம்மாட்ட கேட்டு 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 தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்க அப்பா அந்த அந்த பதினெட்டு படியா அந்த இதுலலாம் ஏறுவாங்கல்ல அந்த சாமி தரிசனத்துக்கு, அதுக்கெல்லாம் ஏதோ தேங்காயெல்லாம் அந்த நெய்யெல்லாம் உருக்கி அதை ஊற்றி ஃபஸ்ட்டு அவங்க அப்பா செஞ்சாங்க. அப்புறம் அந்த ஐயப்பா சரணம் ஐயப்பா அந்த இதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு கரெக்டாக அந்த ப்ராசஸ் வந்து சொல்ல தெரில. ஆனால் நான் பார்த்தேன், எனக்கு இதான் கெட்டு அப்படின்னா என்னென்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள், அதில் எப்படி இருக்குதுன்னு. உங்கள் வீட்டில் யாராவது மாலை போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வீடியோ பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக எண்ட் வர பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்டோட தம்பி. இவங்க தான் வந்து சாமி இந்த மலைக்கு போக மாலை போட்டிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஸ்டார்டிங் ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு அவங்க அப்பா வச்சு ப்ராசஸ் பண்ணாங்க. தென் வந்து இப்போ இவங்க பண்ணுறாங்க. சேம் ப்ராசஸ் தான் ரெண்டு பேருமே பண்ணணும். பட் இவங்க தான் நடந்து போகிறது. ஃபஸ்ட்டு அவங்க அப்பா, செகண்ட் இவங்க பண்ணுறாங்க. பட் ஃபுல் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. நமக்கு வந்து அசால்ட்டாக சொல்லிடுவோம் மாலை போட்டிருக்காங்கன்னு, ஆனால் அதுக்குள்ளே ப்ராசஸ் ரொம்ப பெருசு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
மேக்ஸிமம் ப்ராசஸ் எல்லாமே முடித்து கெட்டி எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண, ஏன்னா அவங்க வெளியில் போயிட்டா ஒன்ஸ் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்களா, அதனால அவங்க போயிட்டாங்க. அவங்கள அனுப்பி வச்சுட்டு இதுதான் அவங்களுக்கு படையலுக்கு வச்சுருந்த திங்ஸ் எல்லாமே.
சுவாமியே சுவாமியே சுவாமியே
சுவாமியே அம்மா அப்பா கும்பிட்டு, அம்மா அப்பா கும்பிட்டு, அம்மா அப்பா கும்பிட்டு. சுவாமியே
வந்து வீட்டு வாசல்லேருந்து வெளியே போகிற முன்னாடி அம்மா வந்து பாதமெல்லாம் கழுவி தம்பி வந்து அதுக்கப்புறம் அந்த திருநூறு எல்லாம் வச்சு விட்டாங்க. வச்சு விட்டுட்டு தம்பி வந்து நேராக கோயிலுக்கு தான் போகிறாங்க. ஏன்னா தம்பி கூட இன்னும் ரெண்டு சாமி போகிறாங்க சபரிமலைக்கு. அவங்களும் சேர்ந்து தான் சேர்ந்து தான் போகிறதாட்டு தம்பி சொல்லிக்கிட்டாங்க. எனக்கு வந்து நான் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், எந்த ஒரு வீ விஷயத்தையுமே தெரிஞ்சிக்காமல் சீரியஸாக தெரிஞ்சிக்காமல் நம்ம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நான் உண்மையாகவே நான் ஸ்கூல் படிக்கிறது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட படித்தவங்க எல்லாம் மாலை போடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து அது மாலை போடுறது சும்மா ஒரு ப்ராசஸ்ன்னு நினச்சேன். ஆனால் இது கூடவே இருந்து பார்த்ததுனால தான் எனக்கு இத்தனை வயசு வரைக்கும் தெரியாது இதுதான் ப்ராசஸ்ன்னு. ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் தம்பி போன அப்புறம் நான் வீட்டில் வந்து நம்ம சாமி படத்தெல்லாம் வீடியோ எடுத்தேன். உங்கள் வீட்டில் யாராவது சபரிமலைக்கு ச மாலை போட்டிருக்காங்களா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தானே ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப். Thank you.